வெள்ளிக்கிழமையாச்சேன்னு மாடியில பூ பறிக்க போனாங்க. எப்போதும் போல இந்த மஞ்சள் கலர் டிசம்பர் பூ, அதுக்கப்புறமா நித்தியமல்லி, ஜாதி மல்லி, முல்லைப்பூ, இதுதான் கிடைச்சது. இப்பெல்லாம் மாடி தோட்டத்துல தினம் தினம் தட்டு நிறைய பூக்கள் அறுவடை சென்னை மாடி தோட்டத்துல எடுக்கவே முடியறது இல்ல. காரணம் வந்து வெயில் தான். 3 நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி பூவை கட்டி கட்டி நான் ஃப்ரிட்ஜில் வச்சிருவேன். அதுவும் பூத்த பூனா எனக்கு கட்டவே வராது, மொட்டா இருந்தா மட்டும்தான் கட்ட வரும். அதனால மாடிக்கு முத வேலையா போனதுமே பூவை பறிச்சு மொட்டா இருக்கும் போதே கட்டிடுவேன். ஏன்னா 6 மணிக்கு அப்புறம் அது பூத்துட்டா கட்ட முடியாதுல்ல. அதனால இங்க பாத்தீங்கன்னா ஒரு பீர்க்கங்காய் வந்து ஷேப்லெஸ்ஸா தொங்கிட்டு இருக்கு பாத்தீங்களா. இதுக்கு காரணம் ஊருக்கு போயிட்டு 3 நாள் செடிக்கு தண்ணி ஊத்தாது. இப்போ ஒரு குட்டி கதை பத்தி பாக்கலாமாங்க. golden buprestid அப்படின்னு ஒரு பெரிய வண்டுங்க. கையில பாதி அகலத்துக்கு இருக்கு. சாப்பாடு சாப்பிடுற கையில பாதி அகலத்துக்கு. நேத்து வந்து என் பையன் மாடிக்கு வந்தாரு. வெளியில ஜாலியா விளையாடிட்டு இருந்தாரு மாடியில ஷெட்டுக்கு வெளியே. அப்ப வந்து வண்டு சத்தம் கேட்டுதான் உடனே உள்ள ஓடி வந்தாரு. பார்த்தா நீங்க பாத்துட்டு இருக்கீங்க பாத்தீங்களா, இதை வந்து கோல்டன் ஜுவல் பீட்டில் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இது ரெக்கெல்லாம் நல்லா பச்சை பசேல்னு அப்படியே மின்னுது. அப்படியே பார்த்துட்டு பயந்துட்டு நாங்க படிக்கட்டுல ஓடிட்டோம். திரும்பியும் வந்து போன வண்டு திரும்ப ஒரு ரெண்டாவது தடவை வருது, மூணாவது தடவை வருது. கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பார்த்தப்போ நார்த் அமெரிக்கால தான் இது நிறைய இருக்கும் அப்படின்னு போட்டிருந்துச்சுங்க. இப்ப நான் காமிச்சிட்டு இருந்தேன் பாத்தீங்களா, அந்த கிழக்கே இருந்து தான் இது வந்துச்சு. அதனால ஏறி போகும்போதெல்லாம் மாடிக்கு தினம் தினம் இப்பெல்லாம் பயமா இருக்கு. இன்னைக்கும் போயிட்டு அப்புறம் கரண்ட் போயிடுச்சு வேற. அதனால இது வந்துருமா வந்துருமான்னு சொல்லிட்டு பயமாவே இருந்தது. உங்க தோட்டத்துல இந்த மாதிரி இவ்வளோ பெரிய சைஸ் வண்டு, கையில பாதி அகலத்துக்கு இருக்க வண்டு, இதெல்லாம் பார்த்தா நீங்க என்ன செய்வீங்க? பயந்து நடுங்கி ஓடிடுவீங்களா? என்ன பண்ணுவீங்கன்னு அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்க. நான் என் ஊர்ல கூட காண்டாமிருகம் வண்டு பார்த்தேங்க. பா, அது கொடுக்கும், அதோட சைஸும் அதை பார்க்கவே ரொம்ப வினோதமா ஒரு மாதிரி பயமா இருந்தது. நான் ஒரு கட்டையை வச்சு தட்டி விட்டேன், அது பறந்து போயிடுச்சு. அவ்வளவுதான் நம்மளால செய்ய முடிஞ்சது. இந்த மாதிரி இந்த வினோதமான வண்டுகள் இதெல்லாம் வந்து மாடி தோட்டத்துல வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைங்களுக்கும் பயமா இருக்கும், நம்மளுக்கும் பயமா இருக்கும். நான் நெருப்பு போட்டுட்டே இருந்தேன். அந்த நெருப்பை பார்த்து அது 2-3 தடவை போச்சு. golden buprestid பேரை பாருங்களேன், ரொம்ப வித்தியாசமா இருக்கு. நீங்க இதை பார்த்தது உண்டான அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கப்புறமா என்னோட மாடியில கருவேப்பிலை எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, கொஞ்சம் டல்லாயிட்டே வருது. காரணம் என்னன்னா 3 நாளைக்கு ஒரு தடவை மழை, 4 நாளைக்கு ஒரு தடவை மழை, அப்புறமா பனி வேற. நைட்ல 26 டிகிரி செல்சியஸ் ஆயிடுது. ஏற்கனவே இப்ப நீங்க பாக்குறீங்க பாத்தீங்களா, இது வந்து லைட்டா இறந்து போற ஸ்டேஜ்ல இருந்தது. அப்புறமா நான் காஞ்சி போன மண்ணு, முட்டை ஓடு இதெல்லாம் போட்டு ரெக்கவரி பண்ணி கொண்டு வந்தேன். இருந்தாலும் நவம்பர், டிசம்பர், ஜான்வரி, தை மாசம், பொங்கல் சீசன், இந்த பனியில வந்துட்டு கருவேப்பிலையை கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. அதே சமயத்துல இந்த பொங்கலுக்கு இந்த மஞ்சள்லாம் பாருங்களேன், அறுவடையே பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம். இதை வச்சே நான் 2 மாசம் தான் ஆகுது. மஞ்சள்லாம் ஒரு வருட பயிர், பொங்கலுக்கு அறுவடை பண்ண முடியாது நினைச்சு கஷ்டமா தான் இருக்கு. மாறுபட்ட பருவநிலை, அதனால எந்த காய்கறிகள் எப்ப அறுவடை கிடக்கும், எந்த பூக்கள் எப்ப பூக்கும், இந்த மாதிரி எதுவுமே ஒரு முறையா சொல்லவே முடியாம ஒரே குழப்பமா தான் இருக்கு. இருந்தாலும் நான் இதை கொண்டு போய் பூஜை போட போறேன். Happy gardening.